சென்னை வானவில் சுயமரியாதை பேரணி பதினேழாவது பேரணி பதினேழாவது ஆண்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எத்தனை தடவை இந்த ப்ரைட் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க?
என்னோட ஃபிஃப்த்து ப்ரைடு. இவங்க என்னோட பார்ட்னர் காயத்ரி இவங்க பேர். இவங்களுக்கு இதான் ஃபஸ்ட் ப்ரைடு. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் வந்து எங்களை எவ்வளோ பேர் புரிதலோடு இருக்காங்கன்னு எக்ஸ்பெண்ட் அக்செப்டேஷன் வச்சுருக்காங்கன்ட்டு நாங்கள் பார்ப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்ட் டைமில் ஒரு ஒரு வருஷமும் எங்களுக்கு ஜனம் அதிகமாக ஆகிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நிறைய பேர் வெளியில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ கம் அவுட் ஆகிட்டு இருக்காங்க.
வெளியே வராங்க, அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு தெரியும்.
ஆமாம், நிறைய ஒடிசாலேருந்து வரைக்கும்லாம் வராங்கன்னா அது பெரிய விஷயம்.
நான் யூகேலேருந்து மும்பைலேருந்து வர மக்கள்லாம் கூட பார்த்தேன்.
ஆ அந்த மாதிரிலாம் இல்லை, சீரியஸாக யூகேலேருந்து வராங்க, ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க.
நீங்கள் உங்களோட ஃபிஃப்த் ப்ரைடுன்னு சொன்னீங்களா?
எஸ், ஆமாம்
ஓகே, உங்களுக்கு ஒரு ஒரு வருஷமும் உங்களுக்கு நிறைய மக்கள் அதிகமாக வராங்கன்னு தெரியுதா, இல்லை எப்படி இருக்கு?
ஆமாம், அதுதான் சொல்கிறேன், மக்கள் கூடிக்கிட்டே தான் இருக்காங்க. நிறைய எக்ஸ்பெக்டேஷன் எக்ஸ்பெக்டேஷன் நான் வச்சு வர்றதோட தாண்டி தான் இருக்காங்க. இந்த டைம் ரொம்ப ஓவரால் நிறைய பீப்புள்ஸ் வந்திருக்காங்க. ஸோ ஹாப்பியாக இருக்கு எங்களுக்கு, நிறைய பேர் பார்க்குறோம்.
உங்கள் வீட்டில் உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
ஆ almost both of acceptation.
அதில் அது அந்த அந்த டைமில் நீங்கள் என்னெல்லாம் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணீங்க? அதில் ஒரு ஒரு ஃபியூ வேர்ட், ரெண்டு ரெண்டு வார்த்தை.
ஆ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்னால் நம்மள குடும்பத்திலே வந்து யாரோ ஒருத்தவங்க மாதிரி பார்ப்பாங்க. நம்ம அவங்க கூட எவ்வளோதான் மிங்கிள் ஆகணும்னு ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ண ஆக முடியாது. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி பீப்புள் பார்க்கும்போது ஸோ இதான் நம்ம ஃபேமிலி அப்படின்ற ஒரு விஷயத்தினால நாங்கள் ஓகே நம்ம ஃபேமிலி கூட ஆ இப்போ அக்செப்டட் தான்.
இப்போ இப்போ உங்கள் வீட்டில் அக்செப்ட் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட். ஸோ அக்செப்ட் பண்ணாமல் இருக்கிற பேரண்ட்ஸுக்கு உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அந்த பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலி வந்து இது அவங்கவுங்களோட வாழ்க்கை, அவங்களோட ப்ரியாரிட்டி. ஸோ அவங்களுக்கானது என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்தாலே அவங்க ஒரு பெஸ்ட் பேரண்ட்ஸாக இருப்பாங்கன்றது என்னோட ஒரு பதில்.
அவங்க அவங்க கிட்ஸை அவங்க ஏற்றுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம், அவங்க எந்த எப்படி இருந்தாலும் அவங்க கிட்ஸ் தான் அவங்க. ஸோ அவங்க என்னவா இருக்கணுன்றதை அவங்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு இவங்க ஹோப் கொடுத்து கூட இருந்தாலே போதும். ரொம்ப எதுவும் எங்களுக்காக பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் நாங்கள் இருக்கோம், அது மட்டும் எங்களுக்கு போதும்.
Thank you so much. Thank you.
Seven okay seventeenth year.
வணக்கம் எல்லாருக்கும், happy pride. யா,
நீங்கள் எத்தனை வருஷமா இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து ப்ரைடில் ஃபர்ஸ்ட் டைம். நான் இவங்களோட மற்ற நிகழ்ச்சியான கூவாகம் அந்த ஷோஸ்க்கெலாம் நிறையா போயிருக்கேன். எனக்கு ப்ரைடு என்னோட டாக்டரேட் முடிச்சதுக்கப்புறம் இது முதல் வருடம்.
நீங்கள் சைக்காலஜி பற்றி பேசி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்டை எப்படி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க எல்ஜிபிடி கம்யூனிட்டி?
நான் வந்து எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி படிக்கிறதுக்கு ஹெல்ப் கேட்குறாங்களோ, இல்லை வேலை வாய்ப்பு கேட்குறாங்களோ, இல்லை அவங்க ஏதாவது ஒரு ஸ்கில் கற்றுட்டு இருக்காங்க, அதை நரிஷ் பண்ணணும், என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா என்கிட்ட தொடர்பு கொண்டாங்கன்னா அதுக்கான வழிமுறைகள் பண்ணுவேன். காலேஜ்ல இப்போல்லாம் அட்மிஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போல்லாம் ப்ரொஃபசர்ஸ், அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர்ஸா என் காலேஜ்லேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. லாயலால வந்து ஒரு இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல ப்ரொஃபஸரா பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இல்லை இவங்களுக்கான நிகழ்ச்சிகள் ஏதாவது இருக்கு, அவங்களுக்கு என்னோட என்னோட மோட்டிவேஷன் டாக்கோ ஏதோ தேவைப்படுதுன்னா அந்த மாதிரி விதங்கள்ல தெரிவிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அவங்களோட செலிப்ரேஷன்ல கலந்துக்கிறது, மற்ற நிகழ்வுகள், அஹ், நாடகம் போட்டாங்கன்னா இந்த மாதிரி என்னால எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் முடியுமோ அந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் நான் இவங்க கூடவே தான் பயணிச்சுட்டு இருக்கேன், பயணிச்சுட்டு இருப்பேன்.
உங்களை ரீச் அவுட் பண்றதுக்கு அவங்க என்ன செய்யணும்? ஏதாவது வெப்சைட் அட்ரஸ்?
என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி தெரியும், டாக்டர் எஸ்கே காயத்ரின்னு. ஸோ அதுல நிறைய நம்ம அஹ், திருநங்கை சகோதரிகள் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய நாங்க பேசுவோம், அஹ், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துப்போம்.
ஏன்னா வீட்ல இருந்து நிராகரிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
நிச்சயமா.
அவங்களுக்கு மென்டல் சப்போர்ட்ன்றது ரொம்ப வைட்டலா இருக்கும்.
இந்த வீட்ல இருந்து நிராகரிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தான் நான் என்னோட டாக்டரேட்லயுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருந்தேன். இவ்வளவு கஷ்டங்களுக்கு காரணம் தன் பெற்ற குழந்தைகளை இந்த மாதிரி ஒரு ஒரு டிரான்ஸ் கம்யூனிட்டிங்கிறதுனால ஒதுக்கி வைக்கிறது. அக்செப்டன்ஸ் வந்து முதல்ல அவங்க பெற்றோர்கள்ட்ட வந்துட்டாலே இவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை மாதிரி இந்த குழந்தைகளையும் எப்பயும் போல அரவணைச்சு வளர்த்தாங்கன்னா இவங்களுக்கு இவ்வளவு இப்ப நம்ம கஷ்டம் கஷ்டம்னு பேசிட்டு இருக்க எதுவுமே இருக்காது. சோ பெற்றோர்கள் கிட்ட நான் வைக்கிற மிகப்பெரிய கோரிக்கை இதுதான். நம்ம குழந்தை எப்படி இருந்தாலும் அது நம்ம குழந்தை. அஹ் வேற ஏதாவது விஷயங்கள்ல பிரச்சனைகள்னா எப்படி நம்ம பெரிய மனசு பண்ணி ஏத்துக்கிறோம்னு சொல்றோமோ அதே மாதிரி இதுவும் நம்ம குழந்தை, உணர்வால வேறுபட்ட குழந்தை, அவங்கள ஏத்துக்கோங்க அப்படின்னு நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன்.
பேரண்ட்ஸும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி இங்க வந்திருக்காங்க. இப்போ அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, எங்க பேரண்டெல்லாம் நாங்க ஒரு கம்யூனிட்டியா வர்றதுக்கு இன்னும் எங்களுக்கு சப்போர்ட் வேணும்னு கேக்குறாங்க.
இப்போ இந்த வருஷம் கூட நம்ம நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்கோம் தமிழ்நாடு அரசு கிட்ட. அதெல்லாம் நியாயமான முறையில இருக்கு. சோ அதையும் தமிழ்நாடு அரசு பண்ணி கொடுக்கணும். இப்படி பேரண்ட்ஸா ஒரு கம்யூனிட்டியா கேக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அவங்களுக்கு நிறைய கவுன்சிலிங் தேவைப்படுது, அவங்களுக்கு நிறைய புரிதல் தேவைப்படுது அக்செப்டன்ஸ் பண்ணுங்கிற ஸ்டேஜ்ல. சோ அதெல்லாம் ஆஹ், வழிமுறைப்படுத்துறதுக்கு அரசு ஏதாவது உதவி பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். Thank you. Happy pride to all of you.
சட்டத்தையே வகுத்தவர், பட்டங்களை பெற்றவர், ஜாதி கொடுமை அனுபவிச்சாரே. பல புத்தகத்தை படிச்சவர், எங்களுக்கு பிடிச்சவர், அவர் யாரு? அம்பேத்காரு. ஓட்ட போட்டு ஏமாந்த இந்த பூமிடா, கோட்டை போட்டு நாட்டை காத்த எங்க சாமிடா. கொட்டாங்குச்சியில தண்ணி கூட பெயரவலே, இப்ப கம்பீரமா சிலையா நிக்கிறார் நம்ம கடவுளே. அவர் சிலையா நிக்க காரணம் we wants our rights. ரைட்ஸை கொடுங்க, நாங்களும் சாதிப்போம்.
ரொம்ப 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 நன்றி. Thank you so much. Thank yeah yeah
Hi, என் பேர் பாலா. Uh, நான் வந்து மும்பைலேருந்து. I am the chief admin of Gay Bombay.
Oh, you came all the way from Mumbai to attend this
Yes, ஏன்னா தமிழ்நாடு தான் எனக்கு my home town, but I live in Mumbai. I am also an activist in Mumbai. I am the chief admin of Gay Bombay. So I have been attending Pride marches from two thousand eight.
Eight.
Yeah, we have the very first Mumbai and very first uh, Bangalore Pride March. So it's always delightful that every uh, every year new people join, uh, youngsters join, and we have uh, been winning the legal battles slowly in the past years. Uh, so I think it is uh, absolutely wonderful. I really like the smaller cities. I mean, I'm not saying Chennai is small, but we really like the, you know, Surat Pride or Pune Pride or, uh, you know, Coimbatore Pride.
So uh, you have been attending this Pride since two thousand eight.
Yeah. Yeah, yeah.
So uh, Mumbai இந்த மாதிரி பெரிய டெவலப்டு சிட்டிஸை விட Compared to Chennai, Mumbai is most developed.
Correct. ஆமா.
Like அவங்கெல்லாம் அக்செப்ட் பண்ணது நீங்க இப்போ இப்போ சென்னையில் பார்க்குறீங்களா, எவ்வளோ தூரம் அக்செப்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அண்ட் எவ்வளோ பெருசாக அந்த ப்ரைட் இப்போ நடக்குது டூ தௌசண்ட் எயிட்டை கம்பேர் பண்ணுறப்போ?
ஆக்சுவலி சென்னை எப்போதுமே கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக தான் இருக்குது.
இருக்கு, இன்னும்.
Hyderabad and Chennai especially.
Still
So நிறைய பேர் uh, வந்து கம்மிங் அவுட் is a challenge. நிறைய பேர் கொஞ்சம் மாஸ்க்லாம் போடுவாங்க. So but we it's okay because everybody have their own sense of you know what they should be.
Year by year நீங்க இது பெருசாயிட்டே போகிறது.
ஆமா ஆமா definitely more and people more and more people are comfortable being out with their identity. Also they're getting more aware. Social media இப்போ global pride பற்றிலாம் எல்லாருக்கும் தெரியும். So I think it is getting better, and also the media coverage is better now compared to earlier. Earlier we had to beg uh, people to cover.
People to come and cover.
இப்போ automatically media is covering. So all in all, uh, constant improvement every year. It's nice.
Thank you so much. Thanks for your time.
Thank you.
Thank you.
Bye bye.
Thank you. Bye. Participate பண்றீங்க, இது எத்தனை?
நான் இது இது வந்து மூணாவது வருஷம் ப்ரைட் பண்றேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்தேன். எனக்கு நான் வர்றது இது மூணாவது வருஷம்.
நீங்க வர்றது மூணாவது வருஷம்.
டிரான்ஸ்ஜெண்டரா மாறி மூணாவது வருஷம் நான் வரேன்.
ஓகே, ஸோ இது எத்தனை வருஷமா நடக்குது? அண்ட் ஏன்னா இன்னும் நிறைய பேருக்கு இந்த ப்ரைட் ஏன் நடக்குதுன்னே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த ப்ரைட் பத்தி?
அவங்க இதை பார்த்துட்டு மேலும் மேலும் திரும்ப அடுத்த அடுத்த வாட்டி கண்டிப்பா வரணும் அவங்க.
ஒரு ஒரு வருஷம் நீங்க மூணு வருஷமா வந்திருக்கீங்க இல்லையா? அது இதுக்கு முந்தின வருஷம் இதை விட கம்மியா இருந்திருக்கும். இப்போ இன்னும் நிறைய மக்கள் வர்றதை பாக்குறீங்களா? நிறைய பேர் இதை சப்போர்ட் பண்றாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுக்கான அக்செப்டன்ஸ் இந்த சொசைட்டில கிடைக்குது?
ஆ இ- இந்த ஒரு நாள் வந்து நாங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
Okay, thank you, thank you.
கண்டிப்பா. Happy pride.
So where you from and uh, how did you join the Pride today?
I'm from the U K, and I'm, I'm from U K, yeah.
You're from U K. You came all, you came all the way from U K to attend this Pride.
Uh, actually, I, I kind of did, but I'm here as the um, acting Deputy High Commissioner here in Chennai this week.
Oh, is it?
So yeah, so representing U K.
Okay, okay, okay. So how is this Pride happening and how do you feel about it?
Yeah. Fantastic. The energy is wonderful, and it's brilliant to see so many smiles on people's faces, uh, and just to feel the joy and celebration, uh, which is what Pride is about.
Okay. Mm-hmm. Have you have you been for the previous Pride which happened in the?
No, this is my first time in Chennai Pride.
This is the first time in Chennai. Okay, so it's been told that we are, they are doing for uh, seventeen years.
In Chennai, yeah, yeah.
So how do you feel that India is even growing and India Indian people are even accepting these uh, L G B T prides and stuff?
seventeen years. I think it's fantastic. It's a fantastic thing. Um, and I've, I've had the, the, the pleasure of meeting some of the great people that have been fighting for this, um, and that have been fighting, uh, including the legislation.
Mm-hmm.
Um, some of the great lawyers that have um, taken cases to the Supreme Court and, and decriminalized homosexuality from the from previous past. So it's, it's a wonderful thing to see, and it's a wonderful thing to see people enjoying themselves so much.
Okay, okay. Thank you so much for your time. Thank you. Cheers.
Cheers.
Is it the very first time you cheer?
Yeah. Yes. Yes.
Have you been, uh, how long you been uh, supporting the L G B T Q community?
Since I've been friends. <laughs> Friends.
I guess. Yeah.
Is there any expectation before coming here, and uh, how was it? Whether it's fulfilled or still it is not?
Oh, we didn't really have any expectations.
We didn't have any
No expectations, but very fulfilled, very beautiful.
But it was very
Everything is amazing to see. It's really.
You have a lot of supporters you never uh, imagined before.
Yeah, it's like, wow, there's a whole community in Chennai, like, முன்னாடியே தெரியல, but like, wow, what an amazing place.
Yeah, people, we are, we are seeing people from Mumbai, Bangalore, uh, coming from all the way to attend this.
Oh, really? That's amazing. Nice. Amazing. As you should, yeah.
என்னோட பேர் வண்டார்குழலி கார்த்திகேயன். நான் ஒரு நான் பைனரி டிரான்ஸ் நபர்.
ஓகே,
ஸோ நான் அதை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். ஸோ எப்பவுமே திருநர் மக்கள் அப்படின்னா வந்து டிரான்ஸ்மென், டிரான்ஸ் உமன் மட்டும் இல்லை, நான் பைனரி அப்படிங்கிற ஒரு ஜெண்டரும் இருக்கு. ஆஹ் அவங்களுக்கு வந்து ஆண் ஆஹ் அப்படிங்கிற ஆஹ் வரையறுக்குள்ள கட்டு க- ஆஹ் கட்டுப்பாடுக்குள்ளேயோ இல்லை பெண் அப்படிங்கிற ஒரு வரையறுக்குள்ளேயோ வராம ஆஹ் அதை தாண்டி உணர்ற ஒரு நபரை வந்து நான் பைனரின்னு சொல்லுவாங்க. சார், நான் ஒரு நான் பைனரி டிரான்ஸ் பர்சன். முக்கியமா சமூகத்துக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா வந்து ஃபேமிலியில் அக்செப்டன்ஸ் தேவை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். அது இருந்துச்சு அப்படின்னாலே வந்து ஆஹ் பலவிதமான வய வயலன்ஸ் வந்து கம்யூனிட்டிக்கு நடக்காம இருக்கும். ஆஹ் இது ஆஹ் என்ன சொல்றது, சின்ன வயசுலேயே ஆஹ் வீட்டை ஆஹ் விட்டு போற விஷயம் எல்லாம் வந்து ரொம்ப வல்னரபிளான ஒரு இது இல்லையா? ஒரு பதினோரு வயசுல வந்து ஆஹ் ஒரு குழந்தை வீட்டை விட்டு வெளியே போகுது, அதுவே இண்டிபெண்டா வளருது அடலசன்ஸ் வரைக்கும் அப்படின்னா அதோட ஆஹ் என்ன சொல்றது, அவ- அவங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸ்போஷர் இருந்திருக்கும், ஆஹ் இல்ல வீட்டில் அக்செப்ட் பண்ணா அது எவ்வளோ சேஃபான ஒரு என்வாயர்மெண்ட் இருக்கும் அந்த குழந்தைக்கு அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம வந்து ஆஹ் குடும்பங்கள் வந்து குவேர் சில்ட்ரனை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அக்செப்ட் பண்ணாத ஃபேமிலிஸ்ல இருக்கிற ஒரு கிட்ஸுக்கு அவங்கள அவங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோ இல்லை அவங்களுக்கான ஹெல்ப் பண்றதுக்கோ கம்யூனிட்டிஸ் இருக்கா?
யா,
அப்படி இருக்குன்னா அது உங்களால நேம்
ஸோ நம்ம வந்து ஆஹ் இப்படி இருக்க பீப்புளுக்கு ஜென்ரலாக வந்து சோசன் ஃபேமிலின்னு ஒன்று இருக்கும். அதாவது வந்து இந்த மாதிரி கம்யூனிட்டிக்குள்ளேயே வந்து அவங்க வந்து ஒரு சிபிலிங்காவோ இல்லை வந்து ஒரு ஃபாதர் ஃபிகராவோ இல்லை ஒரு மென்டராவோ வந்து ஆஹ், ஆஹ், என்ன சொல்றது, ஆஹ், நம்ம வந்து நினைக்கிறோம். அண்ட் நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் அண்ட் கலெக்டிவ்ஸ் கூட இருக்கு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஆஹ், குயர்ம்பட்டூர் அப்படின்னு ஒரு சப்போர்ட் குரூப் நடத்திட்டு வரோம். இது வரைக்கும் ஆஹ், பத்தாவது வருஷம். இந்த வருஷம் ஆஹ், இருபத்தி இருபத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் அந்த சப்போர்ட் குரூப் ஸ்டார்ட் பண்ணோம். அது ஒரு சின்ன வாட்ஸ்அப் குரூப் தான். ஆஹ் எனக்கு முதல் முதல்ல வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஒரு ரொம்ப தன்னம்பிக்கை கொடுத்தது வந்து அந்த விஷயம் தான். கோயம்புத்தூர் மாதிரி ஒரு சின்ன நகரத்துல, சென்னை அளவுக்கு பெரிய இது கிடையாது. நீங்க கோயம்புத்தூர்லயும் ப்ரைட் நடத்துறோம்.
கண்டிப்பா.
ஜூலை டுவெண்ட்டி நான் தான் வருஷம் வருஷம் ஒரு கோயிலேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல இருந்து ஆஹ் நடந்துட்டு வருது.
ஓ, அப்படியா? நீங்க தான் ஆர்கனைஸ் பண்றீங்க?
ஆஹ் நான் one of the organisers.
You are one of the organise.
ஆமா, ஆஹ் அ- அங்க வந்து கோவை வானவில் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆஹ் நாங்க ஆஹ் கல்கி சுப்பிரமணியம், ஆஹ் சிவா நிறங்கள்ல இருந்து, அப்புறம் சியாப் மற்றும் ஆஹ் ரெண்டு சப்போர்ட் குரூப்ஸ் இருக்காங்க க- கோயம்புத்தூர்ல, மகிழ்வன் வானம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பிஎஸ்ஜி இது கலை குழுமம் இருக்கு இல்லையா, க- கல்வி குழுமம், அங்கே வந்து ஒரு சப்போர்ட் குரூப் இருக்கு for students who are in in academia.
Okay,
So அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் வேற வேற மாவட்டங்கள்ல உருவாக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அகைன் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான். ஃபேமிலி அக்செப்டன்ஸ் இல்லாத இடத்துல தான் நாங்கள் இவ்வளோ கேர் சிஸ்டம்ஸ் அமைக்க வேண்டியது இருக்கு.
கொண்டு வர வேண்டியது
ஒரு you know ஒரு சாதாரண ஒரு குழந்தை வந்து ஒன்று ஒரு அடலசன்ஸ் என் வயசு வயசு வரைக்கும் உயிர் பழச்சு சர்வைவ் பண்றதே எங்க சமூகத்துக்கு ரொம்ப கஷ்டம்.
கஷ்டமா இருக்கு.
ஆஹ் ஏன்னா நானுமே அதெல்லாம் தாண்டி வந்த ஒரு ஆள் தான். நமக்கு வந்து இங்க வாழ்வியலே அவ்வளோ கஷ்டமா இருக்க இடத்துல வந்து ஆஹ் ரொம்ப ஃபவுண்டேஷனலா வந்து சப்போர்ட் அண்ட் கேர் சிஸ்டம்ஸ் பார்க்குறோம். அதனால தான் இது எல்லாமே வந்து அதுக்காக தான் நடக்குது. ஸோ அகைன் சென்னை ஆஹ், சுயமரியாதை பேரணிங்கிறது வந்து தமிழ்நாட்டுக்குன்னே ஒரு சிறப்பு. ஏன்னா வந்து ஆஹ், மித்த மாநிலங்கள் பார்த்து பார்த்து பார்க்கும்போது இங்க வந்து இங்க இருக்கிற நடக்கிற எல்லாருக்கும் வந்து ஒரு பொலிட்டிக்கலான ஒரு அவேர்னஸும் இருக்கு. இங்க வந்து வெறும் குவேர் கம்யூனிட்டி மட்டும் ஆஹ், பத்தி நம்ம பேசுறது இல்லை. நம்ம வந்து ஆஹ், சாதி ரீ- ரீதியான ஒடுக்குமுறைக்கான ஆஹ், ஆஹ், அரசியல் வந்து அது தவறு. நம்ம வந்து ஆஹ், சாதி மூலியமாவும் இல்லை வந்து மதம் மூலியமாவும் ஆஹ், ஒருத்தங்களை வந்து ஒடுக்குமுறை படுத்துறது வந்து தவறுங்கிற இடத்துல இருந்து தான் நம்மளும் வந்து இருக்கோம். ஸோ அந்த சாலிடாரிட்டி மித்த சோஷியல் அட்ராசிட்டிஸ் நடக்கிற இடத்துல பொ- பொது சமூகத்துக்கும் நாங்க வந்து சப்போர்ட்டா இருக்கணும், அவங்களும் சப்போர்ட்ல நமக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ஒரே ஒரு கேள்வி.
So yeah, thank you. Yeah
ஆஹ் இப்போ ஆஹ் நாங்க நிறைய பேரண்ட்ஸ் இங்க சப்போர்ட் பண்றதை பாக்குறோம். அவங்க ஓரளவுக்கு ஆஹ் அடித்தட்டுல இல்லை, அவங்க படிச்ச ஒரு மக்களா இருக்காங்க, அவங்க பசங்களை புரிஞ்சுக்கிற மக்களா இருக்காங்க.
yeah yeah
ஸோ இப்போ இன்னைக்கு தேதிக்கு அவங்க வந்து ஒரு டே- தினக்கூலியா இருக்கிற பேரண்ட்ஸ் இதை எப்படி அணுகணும்? இல்லை அவங்களோட அணுகுமுறை வந்து எப்பயுமே சொசைட்டி பேஸ்டாக தான் இருக்கும்.
ஹாஹா.
அப்போ சொசைட்டி பேஸ்டாக அவங்க வந்து இதை எதிர்க்க தான் செய்வாங்க. இப்போ அவங்களுக்கு உங்களோட மெசேஜ் என்ன? அவங்க இதை எப்படி அணுகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ ஒரு விஷயம் வந்து ஆம், ஒரு ஸ்டீரோ டைப்புக்கு உள்ள ஆஹ், ஒரு குழந்தைய வச்சு வளர்க்காம ஒரு ரொம்ப ஜெண்டர் தாண்டி
இவங்க தினக்கூலிக்கு போறவங்க தான் அவங்க. அன்னைக்கு அவங்க சம்பாதிச்சு வந்தாதான் அவங்களுக்கு உணவுன்னு இருக்கிற ஒரு ஃபேமிலியில இந்த விஷயத்தை எப்படி அணுகணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஸோ ஒரு விஷயம் வந்து ஆம், எ- எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல நடக்கிறதுனால இந்த மாதிரி சமூகம் தான் வந்து இன்னுமே ஈஸியா புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய டிரான்ஸ் உமன் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒர்க்கிங் கிளாஸ்ல இருந்து தான் வந்திருப்பாங்க. அண்ட் சப்போர்ட்டும் அங்கிருந்து தான் வருது. எங்களுக்கு வந்து பொது சமூகத்தை விட ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் கம்யூனிட்டில இருந்து தான் அதிகம் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அஹ், ரொம்ப அஹ், இதே மாதிரியான நிறைய சிக்கல்கள் இருக்குல்ல, பொருளா பொருளாதாரமா இருக்கட்டும் இல்ல காசா இருக்கட்டும், இந்த மாதிரி இதுல அவங்களும் ஒடுக்கப்பட்ட இடத்துல வந்து எனக்கு என்னமோ ஒர்க்கிங் கிளாஸ் கம்யூனிட்டி இன்னுமே ரொம்ப ஓப்பனா இருக்காங்க. அதாவது அஹ், படிச்ச மக்களை விட கண்டிப்பா வந்து க- புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம்.
படிச்ச மக்களை விட இவங்க இன்னும் சப்போர்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
அட்லீஸ்ட் வந்து என்ன சொல்றது, அவங்கள வந்து ஆணவ கொலை பண்ணாமலோ அந்த மாதிரி ஏதாச்சும் விஷயம் நடக்காம. ஏன்னா ரொம்ப வந்து பணம் படைச்ச இடத்துலதான் வந்து வயலன்ஸும் நிறைய நடக்குது. இப்போ வந்து எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாருக்கும் வந்து ஆஹ், இது ஹானர் கில்லிங் எவ்வளவு ஜாஸ்தி ஆஹ், கொங்கு மாநிலங்கள்ல அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் அதுலயுமே வந்து யார் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்கன்னு இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் ஒர்க்கிங் கிளாஸ் மக்கள் எப்பயுமே வந்து ஆஹ் அதிகம் அவங்களுக்கு புரிதல் இருக்கு. அவங்க புரிதல் இல்லைனாலும் ஒரு மாதிரியான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. என் குழந்தை இது, நான் அவங்கள வந்து பார்த்துப்பேன், இது என்னோட ஆஹ் முக்கியமான ஒரு கேர் சிஸ்டம்னு அவங்க பாக்குற இடத்துல வந்து, ஏன்னா நிறைய டைம் வந்து ஆஹ் பிறந்த குழந்தை ரோட்ல எல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க. நிறைய திருநங்கைகள் அந்த இடத்துல வளர்த்துருக்காங்க. சோ அவங்களுமே வந்து பெரிய அஹ், என்ன சொல்றது, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இருந்தோ இல்ல வந்து ரொம்ப மேல்தட்டு வர்க்கத்துல இருந்தெல்லாம் வரல. ஒரு தினசரி எப்படி you know common ஒரு ம- இருந்த மாதிரி தான் அவங்களும் இருக்காங்க. ஆஹ் ஆனா அவங்களுக்கு தோணுது இல்லையா, ஒரு குழந்தை இருக்கு, நம்மளுக்கும் நம்மளை விட்டுருந்தா நம்மளும் அந்த மாதிரி தான் ஆயிருந்திருப்போம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிறைய சினர்ஜிஸ் இருக்கு பொது சமூகத்துக்கும் எங்களுக்கும். சோ அதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதான் வந்து நாங்க சொல்லிக்க விரும்புறோம்.
Thank you. Thanks and can I have your Instagram I D or whatever, because நான் இந்த இதை நான் வந்து நான் பப்ளிஷ் பண்றப்போ I can you know invite invite for your collaboration.
Oh yeah yeah oh yeah yeah sure.
இது கொலாபரேட் பண்ணா இதை உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டைரக்டா உங்ககிட்ட வருவாங்க.
உங்களுக்கான கரெக்டான ஆடியன்ஸ்,
அதை ஹெல்ப் கேட்கணும்னு நினைக்கிறவங்க
அதாவது கோயம்புத்தூர்ல.
Oh yeah yeah பண்ணலாம்.
கம்யூனிட்டியில உங்ககிட்ட வருவாங்க.
யா யா
Okay, bite what?
So are you coming every year இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் இயர் உங்க நீங்க?
Uh, இல்ல, we come almost every year.
We almost come every year. Every year வந்துடுறோம் as much as possible.
எத்தனாவது வருஷம்?
I think uh, இது சிக்ஸ்த் இயர் நினைக்கிறேன்.
ஸோ சப்போர்ட் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த இயரை விட இப்போலாம் கொஞ்சம் கூடி இருக்கா இல்லை?
I think so. I think நிறைய இன்னும் கூட நிறைய மக்கள் இருக்க மாதிரி இருக்கு.
கொஞ்சம் ஏறி இருக்கு.
ஒன் பிக் டிசப்பாயின்மெண்ட், இன்னும் கொஞ்சம் வந்து பேரண்ட்ஸ் யாரா இருப்பாங்களான்னு தேடுறேன், யாருமே காணோம். அது பேரண்ட்ஸும் ஒரு கும்பலா இருந்தா நல்லா இருக்கும்.
ஸோ நீங்க வந்து பேரண்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணி வந்திருக்கீங்களா?
Yeah, yes, we are we are here as parents.
So உங்களை மாதிரி இருக்கிற மற்ற பேரண்ட்ஸ்க்கு ஒரு மெசேஜ் சொல்லணும்னா நீங்க சொல்லலாம்.
சப்போர்ட் பண்ணுங்கப்பா, உங்க பசங்களை சப்போர்ட் பண்ணுங்க.
நம்ம what ever society, இந்த வாட்ஸ்அப் ஃபார்வர்டு, ஃபேஸ்புக்கு இதுலலாம் சொல்றதெல்லாம் விட்டுட்டு sit and talk to your child and you try to understand.
ஏன்னா நீங்களும் ஏன்னா நீங்களும் சொசைட்டியை ஃபேஸ் பண்றீங்க, நீங்களும் ரிலேட்டிவ்ஸை ஃபேஸ் பண்றீங்க.
I think correct.
ஆனா நீங்க சப்போர்ட் எக்ஸ்டெண்ட் பண்றது வந்து அவங்களுக்கு மென்டல் ஹெல்த்துக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும்?
கண்டிப்பா மென்டல் ஹெல்த் மட்டும் இல்லைங்க, இது வாழ்க்கையோட பிரச்சனை. ஒரு பசங்க வந்து இன்ஜினியரிங் படிக்கணும், வேலைக்கு போகணும்னா எவ்வளவு ரீசர்ச் பண்ணி எந்த காலேஜ் எவ்வளவு தேடி இது பண்றோம். அப்போ நம்ம குழந்தைங்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையோடைய இதுவே எவ்வளவு பேர் மனசு உடைஞ்ச குழந்தைங்க வீட்டை விட்டு ஓடி போறது, அவங்க லைஃபே ஸ்பாயில் ஆகுது. அப்போ ஒரு அப்பா அம்மாவா இதை நம்ம சப்போர்ட் கண்டிப்பா பண்ணணும். இதனால என்ன நஷ்டம் தெரியல. I have children. ஒருத்தர் வந்து அதுல ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஷீஸ் பைசெக்சுவல். இதனால வாழ்க்கை ஒன்றும் கெடல, நல்லா தான் இருக்காங்க. I am very proud of my children.
ஃபேமிலியா தானே நீங்க இருக்கீங்க?
Yes, so இது எல்லாம் சும்மா அதனால என்ன கெட்டு போயிடும் யாரா சொல்லுவாங்க, அதெல்லாம் முட்டாள்தனம். If we sit and actually rationally யோசிச்சு பார்த்தாலே போதும், அதெல்லாம் முட்டாள்தனம் தோணும். ஊர் உலகத்துக்குலாம் நாலு பேருக்கு பயப்பட வேணாம், யாருமே வர மாட்டாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் ஆதரவா இருக்கணும்.
So happy, so happy. Thank you so much. Thank you so much.
கட்டளை அவர் சொல்றாரு இல்லையா?
இது வந்து எங்க சுயமரியாதை பேரணி. இங்க மதங்களுக்கு இடம் கிடையாது. உலகெங்கும் இந்த மதங்கள் இருக்கு இல்லையா, இந்த கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாம், இந்த மதங்கள் தான் எங்களுடைய வெறுப்புக்கு முக்கியமான ஒரு அடையாளமே, ஒரு பேஸே அவங்க தான்.
இது இந்த பேரணி வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்றீங்க.
மதங்கள் மதங்கள் உருவாக்குனதுதான் எங்களுக்கான எதிர்ப்பு. மதங்களாலதான் இந்த நிலைமையில நாங்க இருக்கிறோம். அதுவும் முக்கியமா இந்த மதம் கிறிஸ்தவம்ங்கிறது உலகெங்கும் ஹோமோபோபியாவை பரப்புன மதம் இதுதான். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு தெரியும் இஸ்லாம். இந்த ரெண்டு மதங்களும் தான் உலகெங்கும் இங்க மோசமான நிலைக்கு காரணம். இங்க வந்து லவ் சீன் போடுறாங்க. ஆனா இவ்வளவு காலமா இவங்க உருவாக்குன ஹேட்,
இந்த ப்ரைட் நடக்கும்னே இப்ப இது வந்து செ- செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த இடத்துல
ஆமா, இது எங்களை எதிர்க்கணும்னு பண்ணிருக்காங்க.
இன்னொரு சொல்றேன், பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு.
இது வந்து.
என்னன்னா, நீ உன்னை நேசிப்பதை போல உன் அடுத்திருப்பவனையும் நேசின்றாரு. உன் அடுத்திருப்பவன் வந்துட்டு யாரா வேணா இருக்கலாம், ஒரு கேயா இருக்கலாம், லெஸ்பியனா இருக்கலாம், டிரான்ஸ்ஜெண்டரா இருக்கலாம். ஆனா நீ கடவுள் என்ன சொல்றாருன்னா எல்லாரையும் நேசிக்கணும்ன்றாங்க. அப்ப வந்துட்டு நீங்க நேசிக்க வேண்டியது தானே. சோ அதுதானே பிரதான கட்டளை உங்களுக்கு கொடுக்குறாங்க. நான் எழுதின கவிதை ஒண்ணு சொல்றேன். இன்னும் நான் நுழைய முடியாத நான் நான் எழுதின கவிதை வந்துட்டு இன்னும் நான் நுழைய நுழைய முடியாத வீட்டில் வந்துட்டு அவங்களுடைய நிலைக்கால்ல ஒட்டப்பட்டு இருக்கிறது இந்த வீட்டின் தலைவர் இயேசு என்ற ஸ்டிக்கர். அந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இந்த வீட்டின் தலைவர் வந்து இயேசுன்னு சொல்லிட்டு, ஆனா எங்களை உள்ளக்குள்ள விட மாட்டேன்றாங்க. அப்ப இயேசு சொல்றது அவங்க இது பண்ற மாதிரி தானே. சோ மதங்கள் தான் வந்துட்டு எங்களை எதிர்க்கிறது, மனிதர்கள் அல்ல.
About pride நீங்க சொல்லுங்க, எ- எத்தனை வருஷமா நடக்குது? ஆஹ் இப்ப இந்த நீங்க கலந்துக்கிறது எத்தனாவது வருஷம்? அதெல்லாம் இந்த ப்ரைட் பத்தி நீங்க சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, இன்னைக்கு இது நடக்குதுன்னு கூட தெரியாது. அது ந- எதனால நடத்தப்படுதுன்னு
சார், நான் வந்து ஒரு டென் இயர்ஸா கலந்துக்கிறேன். I am so proud to say that எங்களோட உரிமை வேணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து இந்த ப்ரைட்ல வந்து கலந்துக்கிறோம். I am so happy. Before இப்போன்னு பார்க்குறப்ப இதுக்குள்ள இருக்கிற இந்த டிஸ்டன்ஸ்ல I am so happy. இன்னைக்கு வந்து ஓகே ஃபைன், பார்த்து ஒத்துக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. அன்னைக்கு இல்லை, அதுக்காக போராடணும். இன்னும் ஏத்துக்க வேண்டிய மக்களும் இருக்கதான் செய்றாங்க. அவங்களுக்காக தான் இது. இன்னமும் ஏத்துக்கணும் எங்களோட உணர்வு.
இப்ப இந்த செவன்டீன் இயர்ஸ்ல நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிட்டே வராங்க இல்லையா? அண்ட் நீங்க அந்த இந்த ப்ரைடை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இது எந்த எந்த அளவுக்கு சின்ன ஒரு ப்ரைடா இருந்தது, இப்போ எவ்வளவு பெருசா நீங்க பாக்குறது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன் அதுதான் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றோம். அதை நினைச்சுதான். அப்ப இதை ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது. இப்பதான் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷம்.
எல்லாருமே அக்செப்ட் பண்றாங்க
எல்லாருமேன்னு சொல்ல முடியாது, ஏத்துக்காதவங்களும் இருக்காங்க.
ஓரளவுக்கு.
அவங்களும் ஏத்துக்கணும் அப்படின்றது எங்களோட ஆசை. ஏத்துக்கினாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றது எங்களோட எண்ணம். ஏன்னா இன்னைக்கு சாதனை படைத்த பட்டியல் நீங்க எடுத்தீங்கன்னா ஆஹ் த- நம் நம்ம ஆண் பெண்ணை விட இருபாலினத்தவர் இல்லாம கூட எல்லா ஆஹ், உரிமை உள்ளவர்களும் சாதிக்கிறாங்கல்ல. திருநர் மக்கள் இல்லாம, திருநம்பிகள் இல்லாம சாதனை படைச்சிட்டே இருக்கிறாங்க. சோ அவங்களோட ரைட்ஸுக்கு நீங்க வந்து உரிமை கொடுத்தீங்கன்னா இன்னும் சாதிச்சுட்டே இருப்பாங்கல்ல. சாதனை எல்லாருக்குள்ளும் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அதை தேடி எடுக்க வேண்டிய ஒரு நாள் இந்த நாள் தான். இந்த நாள்ல நாங்க காட்டுறப்பதான் எங்களோட சாதனைகள் வெளியே தெரியும். இந்த சாதனைகள் வெளியே தெரியறப்ப நீங்க கொடுக்குற வாய்ப்புகள்ல படைச்ச சாதனையாளர்களை விட மேல ஒரு லெவல்ல இருக்கும்ன்றது நல்ல விஷயம்.
போல தர்ற நாங்க சொன்னாதான் நீ அடிக்கணும்.
அதை நீங்க வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா பண்ணுவோம்.